வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் காது வலி, காதில் ஏற்படக்கூடிய இரைச்சல், காதில் ஒரு விதமான சத்தம், இது எல்லாமே வந்து குறைக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். காது வலி அப்படின்பது இஎன்டி, அதாவது காது மூக்கு தொண்டை, இதை சார்ந்து இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கபம் சார்ந்த பிரச்சனையாக தான் வந்து அமையுது. யாருக்கெல்லாம் வந்து சளி தொந்தரவுகள் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த காது சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயமாக ஏற்படும். இந்த சளியை வந்து நம்ம இல்லாமல் இருக்கும்போது நம்ம உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சளி தொந்தரவு இருக்கும்போது வந்து காதில் வந்து பிரச்சனை ஏற்படும். காது வலி, மண்டை அப்படியே குடையிற மாதிரி இருக்கிறது, ஒரு சைடு வந்து வலிக்கிறது, இது மாதிரி எல்லாமே காதில் வந்து அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெட்ஃபோன் வந்து யாரெல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த காது வலின்றது ஏற்படும். அடுத்ததாக வந்து சளி ரொம்ப நாளாக உடம்புல தேங்கி வச்சுருக்கவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன், அந்த சளியினால் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதனுடைய காரணமாகவும் இந்த காது வலி அப்படின்றது ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி, மண்டையில் ஏற்படக்கூடிய சளி, இது எல்லாமே வந்து நாட்பட்டு இருக்கும்போது அதனுடைய காரணமாகவே இந்த காது வலி அப்படின்றது ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிறுநீரகத்தினுடைய பலவீனம் இதற்கு மிக முக்கியமான காரணமாக அமையுது. நம்ம வந்து ஒழுங்கான முறையில் தண்ணி குடிக்கல, தினசரி நம்ம உடம்புல போதுமான அளவுக்கு நீர்ச்சத்து இல்லை அப்படின்னா இந்த காதுக்கு காது நரம்புகளுக்கு தேவையான நீர்ச்சத்தும் குறையும் போது இந்த காது வலி அப்படின்றது ஏற்படுகிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சரியான தூக்கம் இல்லாத போது நம்முடைய உடல் உஷ்ணம் அதிகமாகி அதனுடைய காரணமாக இந்த காது வலி அப்படின்றது ஏற்படுகிறது. இதை வந்து இந்த காது வலி குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். சூனிய முத்திரை. இந்த சூனிய முத்திரை வந்து காலையில் ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த காது வலி அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய், ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு நாலு பல் பூண்டு, இவ இவற்றை வந்து இப்போ ந நல்லெண்ணெய், அதாவது எள் எண்ணெயில் வந்து போட்டு அதை காய்ச்சி அதை வந்து வடிகட்டி வச்சுட்டு இந்த காதில் வந்து ரெண்டு சொட்டு இல்லை ஒரு நாலு சொட்டு அளவுக்கு விடும்போது இந்த காது வலி அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அப்படி இல்லைனாக்கா ஆலிவ் எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து ஒரு பத்து சொட்டு விடலாம். இந்த ஆலிவ் எண்ணெய் ஒன்று, இந்த நல்லெண்ணெய், வரமிளகாய், பூண்டு, இந்த தைலம் வந்து காய்ச்சி வடித்து வச்சுட்டு இதுவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா ஆலிவ் எண்ணெய் வந்து ஒரு பத்து சொட்டு விடும்போது இந்த காது வலி அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து காய்கறிகள் வந்து தாராளமாக எடுத்துக்கணும். தண்ணீர் வந்து நல்லா அதிகமாக குடிக்கணும். இந்த மாதிரி வழிமுறைகளை பின்பற்றும் போது நமக்கு காதில் ஏற்படக்கூடிய வலிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ச சுண்டு விரல் இருக்குல்ல, கட்டை விரல், அந்த கட்டை விரலினுடைய இந்த நகம் இருக்கு இல்லையா, நகத்துக்கு நேரம் பக்கம் சதை இருக்கு பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் சதை, இது வந்து இப்படி நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள், இப்படி இப்படி ப்ரெஸ் ஒரு பத்து முறை வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து முறை அழுத்தம் கொடுக்கும்போது காது வலி இருக்கும்போது இந்த மாதிரி பத்து முறை அழுத்தம் கொடுத்துட்டு வந்தாங்களாம். காலைல ஒரு பத்து முறை, சாயந்தரம் ஒரு பத்து முறை, இது மாதிரி இது பாருங்கள் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த காது வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உடம்புல ஏற்படக்கூடிய தலைவலி, உடம்புல எங்கே வலி இருந்தாலுமே அடுத்தது வந்து சுண்டு விரல். இந்த சுண்டு விரலில் அதே மாதிரி இந்த சைடில் இருக்கக்கூடிய சதை வந்து ஒரு பத்து முறை, காலையில் ஒரு பத்து முறை, சாயந்தரம் ஒரு பத்து முறை இது மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு வரும்போது உடம்புல எங்கே வலி இருந்தாலும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து தலைவலியும் குறைய ஆரம்பிக்கும். இப்போ காது வலி இருக்கும்போது இந்த கட்டை விரலை வந்து பயன்படுத்தி சைடில் அமுக்கி விடணும். அப்படி இது உடம்புல வந்து தலைவலி, உடம்புல வலி எங்கே இருக்கும்போது இந்த சுண்டு விரல் வந்து இந்த சைடில் அமுக்கலாம். இல்லைன்னா இப்படி நகத்து மேலே வச்சுட்டு இப்படி இது பாருங்கள், இப்படி ஒரு பத்து முறை ப்ரெஸ் பண்ணலாம். காலை மாலை இந்த மாதிரி இரு வேலை செஞ்சுட்டு வரும்போது உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வலிகளுமே வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த வழிமுறைகள்லாம் வந்து பின்பற்றி பாருங்கள். அதே மாதிரி நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய், இது சுரைக்காய், இது மாதிரியெல்லாம் வந்து நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள் வந்து அதிகமாக எடுக்கும்போது இந்த காது வலி அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். நம்முடைய சிறுநீரகத்தை பலப்படுத்தும் போது, நம்முடைய சிறுநீரகம் பலமாக இயங்கு இயங்கும் போது இந்த காது வலின்றது நமக்கு முழுமையாக சரியாகும். இந்த நல்ல ஒரு ச செய்தியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.